கொண்டு எளிய நாடுகளை அச்சுறுத்தலாக அச்சுறுத்துகின்றான். அவனது படை தளபதி ஒலோஃபெரின் பல நாடுகள் மீது போரிட்டு அடிபணிய வைத்தான். பின் யூதேயா அருகிலும் தன் பாசறையை அமைத்தான். அசிரிய படை தங்கள் நாட்டை நோக்கி வருவதை கேள்வியுற்ற இஸ்ரேல் மக்கள் கலக்கமடைகிறார்கள். ஒலோஃபெரின் வேற்றினத்தாருக்கு செய்திருந்த அனைத்தையும், அவன் எவ்வாறு அவர்களின் கோவில்கள் எல்லாவற்றையும் சூறையாடி தகர்த்தெறிந்தான் என்பதை கேள்விப்பட்டு அவனுக்கு பெரிதும் அஞ்சினார்கள். அப்போது எருசலேமின் தலைமை குரு யோவாக்கிம் வருகிறார்.
Lost in this cosmic abyss, my mind takes flight. Dark echoes pulsating, setting the stage for the night. Galactic melody.
சகோதரர்களே, நமது இறை நம்பிக்கை பெரும் சோதனைக்குள்ளாகியுள்ளது. நம் எதிரிகள் கொலை வெறியோடும் தேவ நிந்தனையோடும் நம்மை நெருங்குகிறார்கள். ஆண்டவருக்கு எதிராக இருக்கும் அவனது கர்வத்தை அடக்குமாறு நாம் நோன்பிருந்து ஜெபிக்க வேண்டும். மலைப்பாதைகளை அடைத்து அவற்றுக்கு இரவும் பகலும் காவல் இருங்கள். கோட்டையை பழுது பாருங்கள். முடிந்த அளவு உணவும் நீரும் சேமித்து வையுங்கள். இறுதி போர் நமது வடக்கு எல்லையில் உள்ள பெத்துலியாவில் தான் நடைபெறும். சாக்கு உடை உடுத்தி சாம்பல் பூசி ஆண்டவரை நோக்கி கூவி அழுங்கள்.
மக்கள் தங்கள் மீது சாம்பல் பூசி மன்றாடுகிறார்கள். குருக்கள் பலிகள் செலுத்தி ஆண்டவரை நோக்கி கூக்குரலிடுகிறார்கள்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உம்முடைய புனித ஆலயம் தீட்டுப்பட அனுமதியாதேயும். எங்கள் நகரங்களையும் அழிய விடாதேயும். ஆமென்.
சகோதரர்களே, இந்த போரில் எதிரிகளை வீழ்த்தும் முக்கிய நகரமாக பெத்தூலியா உள்ளது. இந்த போரில் நாம் தோல்வியடைந்தால் எதிரிகள் எருசலேமில் நுழைவது எளிதாகிவிடும். நாம் எப்படியும் அவர்களை முறியடிக்க வேண்டியிருக்கும்.
என்னது, அசிரிய படையை நாம் தோற்கடிப்பதா? மற்ற நாடுகள் செய்தது போல நாமளும் எதிரிகள் கிட்ட சரணடைந்துட்டு போயிடலாமே.
எதிரிகளிடம் சரணடைந்த மத்தவங்க நிலைமை என்னவானது என்பது நமக்கு தெரியுமே. அவர்களிடம் சரணடைவது தற்கொலைக்கு சமமானது.
நம் கோட்டை மிகவும் வலிமையானது. எதிரிகள் உள்ளே வருவதை நம்மால் எளிதாக தடுக்க முடியும். ஆனால் நாம் உணவும் நீரும் சேமித்து வைக்க வேண்டும்.
முதலில் ஆண்டவரை நோக்கி மன்றாடி ஜெபியுங்கள். எல்லோரும் நோன்பிருந்து தவம் செய்யுங்கள்.
இஸ்ரேலின் மக்கள் போருக்கான தயாரிப்பு பற்றி கேள்விப்பட்ட ஒலோஃபெரின் யூதேயாவின் அண்டை நாட்டு தலைவர்களான மோவாபிய அம்மோனிய தலைவர்களை அழைக்கின்றார்.
நம்மை எதிர்க்க துணிந்த இந்த தைரியமிக்க மக்கள் யார்? இவர்களுக்கு யார் உதவி செய்கிறார்கள்?
அவர்கள் எபிரேயர்கள். யாவே தான் அவர்களின் கடவுள். எகிப்திய பார்வோன் மன்னன் தொடங்கி பல வளம் வாய்ந்த வீரர்களை அவர்கள் தோல்வியடை செய்திருக்கிறார்கள். கடவுளின் சட்டங்களை கடைபிடிக்கும் வரை யாராலும் அவர்களை அழிக்க முடியாது. பாவம் செய்யாதவரை யாராலும் அவர்களை வீழ்த்த முடியாது. அந்த மக்கள் பாவம் செய்திருந்தால் நம் போன்ற எதிரிகளின் கையில் அவர்களின் கடவுளாகிய ஆண்டவர் ஒப்படைத்து விடுவார். அந்த மக்கள் பாவம் செய்திருந்தால் நாம் இப்போதே சென்று போர் தொடுக்கலாம். ஆனால் பாவம் ஏதும் செய்யவில்லை என்றால் என் தலைவரை அவர்களின் கடவுளாகிய ஆண்டவர் அவர்கள் சார்பாக இருந்து அவர்களை பாதுகாப்பார். நாமோ எல்லா பழி சொல்லுக்கும் ஆளாவோம்.
இஸ்ரேல் மக்களோடு போரிட வேண்டாம் என்று கூறுவதற்கு நீ யார்? அவர்களை கடவுள் பாதுகாப்பாரா? எந்த கடவுள் அவரை காக்கின்றார்? நெபுகத்நேசரை தவிர வேறு கடவுள் உண்டோ? அவரே இஸ்ரேலை உலகத்திலிருந்தே அழித்தொழிப்பார். காவலர்களே, இவனது கையையும் காலையும் கட்டி பெத்துலியாவின் நகர வாயிலில் வீசுங்கள். அவனோடு இவனும் அழியட்டும். படை வீரர்களே, பெத்துலியா நகரை முற்றுகையிடுங்கள். தண்ணீர் செல்லும் குழாய்களை அடையுங்கள். எல்லோரும் பட்டினி கிடந்து சாகட்டும்.
30 நாட்கள் முற்றுகையை தொடர்ந்து பெத்துலியாவின் மக்கள் மனம் தளர்ந்து போயினர். நகரில் நடந்த கூட்டத்தில்
நமக்கு தேவையான உணவில்லை, குடிக்க தண்ணீர் கூட இல்லை.
நம்மள்ட்ட அப்பொழுதே அவர்களிடம் சரணடைந்திருக்கலாம். இப்பொழுது நம்மளது பாதி உயிராவது மிஞ்சியிருக்கும்.
வேறு எந்த வழியும் இல்லை. வாயில்களை திறந்து சரணடைவோம், சரணடைவோம், சரணடைவோம்.
நாம் ஏன் விட்டுக் கொடுக்க வேண்டும்? கடவுள் நம்மை பாதுகாப்பார். உயிரை காத்துக்கொள்ள கொஞ்சம் அப்பமும் குறைவான தண்ணீரும் மட்டும் கொடுங்கள்.
ஏற்கனவே 2 வாரங்களாக நாம் அப்படித்தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மக்கள் உயிரோடு போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இன்னும் 5 நாட்கள் பொறுமையாக காத்திருப்போம். அதற்குள் உதவி கிடைக்கவில்லை எனில் சரணடைவோம்.
5 நாட்களா? இன்னும் 5 நாட்களா? சரி, இன்னும் 5 நாட்கள் காத்திருப்போம். அதற்குள் கடவுள் நம்மேல் இரக்கம் வைத்து நம்மளை பாதுகாப்பார்.
பெத்துலியாவில் யூத என்ற ஓர் இளம் விதவை பெண் வாழ்ந்து வருகின்றாள். தம் கணவர் இறந்த பின் தன் வாழ்நாட்களை ஜெபத்திலும் தவத்திலும் கடவுள் மீது கொண்ட பக்தியிலும் செலவு செய்கின்றாள். தன் அளவு கடந்த அழகாலும் நல்ல பண்பாலும் எல்லோரது அன்புக்கும் உரியவராக வாழ்ந்து வருகின்றாள். அவளது பணிப்பெண் கூட்டத்திலிருந்து திரும்பி வந்தபோது,
அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன என்ன விஷயம்?
அசிரியர்கள் நம்ம நாட்டை முற்றுகையிட்டாங்க. இன்னும் 5 நாள்ல கடவுள் நமக்கு உதவி செய்யலனா எதிரிகள் கிட்ட சரணடைவதா மக்கள் கூட்டத்துல முடிவு பண்ணிட்டாங்க.
நம் நகர மூப்பர் ஊசியா இதற்கு சம்மதித்தாரா?
ஆமாமா, அவரை வற்புறுத்தினாங்க சம்மதிக்க சொல்லி.
ஐயோ, இது கடவுளை சோதிப்பதாகும். நீ உடனடியாக சென்று நம் நகர மூப்பர்களை இங்கு வருமாறு அழைத்து வா. இவ்வாறு நடைபெறுவதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. ஆண்டவரே, எங்களை கருணையோடு கண்ணோக்கும். மூப்பர்களிடம் சரியானவற்றை கூறும் ஞானத்தை எனக்கு தாரும். சரியான பாதையை எங்களுக்கு காட்டும்.
பெத்துலியாவின் ஆளுநரான யூசியாவும் நகரத்தின் வேறு இரு மூப்பர்களும் யூதித்தின் வீட்டிற்கு வருகிறார்கள்.
பெத்துலியாவின் நகர தந்தையர்களே, உங்களை என் இல்லத்திற்கு வரவேற்கிறேன். இந்த ஏழை விதவை பெண்ணின் அழைப்பை ஏற்று வந்தமைக்கு மிக்க நன்றி. தயவு செய்து உள்ளே வாருங்கள்.
யூதித்து, என் மகளே, ஏன் எங்களை அழைத்தாய்?
இன்றைய கூட்டத்தில் நீங்கள் எடுத்த முடிவால் நான் மிகவும் கலக்கத்துக்குள்ளாகினேன்.
நாங்கள் என்ன செய்ய முடியும்? மக்கள் பசியில் மடிகிறார்களே.
கடவுளுக்கு காலக்கெடு விதிக்க நாம் யார்? 5 நாட்களுக்கு பின் கடவுள் நமக்கு உதவி செய்வார் என்று முடிவு செய்திருந்தால் நாம் என்ன செய்ய முடியும்? நம்மை பற்றிய கடவுளின் சிந்தனை நமக்கு எப்படி தெரியும்? மூப்பர்களாகிய நீங்கள் கூட கடவுள் நம் தந்தையர்கள் செய்த மாபெரும் செயல்களை மறந்துவிட்டீர்களா? செங்கடலில் பார்வோனுக்கும் அவனது வலிமை வாய்ந்த வீரர்களுக்கும் என்ன நிகழ்ந்தது என்பதை மறந்துவிட்டீர்களா?
நாங்கள் மறந்துவிடவில்லை. ஆனால் நாம் சிந்தித்து பார்க்கவும் வேண்டுமல்லவா?
நம் சிந்தனையாலும் அறிவாலும் கடவுளின் செயல்களை நாம் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது.
நாங்கள் மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து விட்டோம். நாங்கள் சொன்ன வார்த்தையிலிருந்து திரும்பி போக முடியாது.
உடன்படிக்கை வழியாக நாம் கடவுளுக்கே வாக்குறுதி கொடுத்திருக்கிறோமே. சரி, என் வாழ்வை கடவுளின் கரங்களில் ஒப்படைத்துவிட்டு இன்றிரவு நான் எதிரியின் பாசறைக்கு செல்கிறேன். தயவு செய்து எனக்காக வாயிலை திறந்து விடுங்கள். கடவுள் நம்மோடு இருப்பார். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
கடவுள் உன்னை பாதுகாப்பாராக. உன் பணியை நிறைவு செய்யும் ஆற்றலை அவர் உனக்கு அருள்வாராக. நாங்கள் சென்று வருகிறோம்.
அவர்கள் சென்ற பின் யூதித்து முகங்குப்புற விழுந்து மன்றாடுகிறார்.
ஆண்டவராகிய என் கடவுளே, பார்வோன் கரங்களிலிருந்து இஸ்ரேல் மக்களை விடுதலை செய்தீரே. இப்போது எம் கூக்குரலை கேட்டு அசிரியரிடமிருந்து எங்களை விடுதலை செய்தருளும். நீர் வலிமை குன்றியவரை பாதுகாப்பவர், ஒடுக்கப்பட்டவரை விடுவிப்பவர். எங்கள் வேண்டுதலை கேட்டு எங்களை விடுதலை செய்யும்.
ஆமா, இவ்வளவு அழகா உடுத்தி எங்க கிளம்புறீங்க?
இன்றிரவு நாம் அசிரியரை பாசறைக்கு செல்கிறோம்.
ஐயோ, அசிரியர்களா? அவர்கள் பெரிய அரக்கர்களாச்சே. அவர்கள் நம்மள உயிரோட விழுங்கிடுவாங்களே.
பயப்படாதே, கடவுள் நம்மோடு இருப்பார்.
யாரோ கோட்டையிலேருந்து வெளியே வர்ற மாதிரி இருக்கு. பார்க்க ஒரு பொண்ணு போலலாம் இருக்கு.
சும்மா கனவு காணாத, வேற ஏதாவது இருக்கும்.
கனவில்ல நண்பா, யாரோ மாறு வேடத்துல வர்ற மாதிரி இருக்கு.
ஆவியா இருக்குமோ? பயமா இருக்கே.
பயப்படாத, யார் இருந்தாலும் பார்த்துக்கலாம். அருவா கத்தி ரெடியா எடுத்து வை. யார் நீங்க? நில்லுங்க, எங்க போறீங்க?
இது பொண்ணா இல்ல தேவதையா?
நான் ஒரு எபிரிய பெண். பெத்துலியா அழிய போகிறது, எனவே தப்பி ஓடுகிறோம். உங்கள் படைத்தலைவன் ஒலோபரிடம் என்னை அழைத்துச் செல்லுங்கள். உங்கள் படை வீரர் யாருக்கும் பாதிப்பு வராமல் பெத்துலியாவை எப்படி கைப்பற்றுவது என்று நான் அவருக்கு கூறுவேன்.
தலைவரே, தலைவரே, பெத்லியாவிலிருந்து 2 எபிரேய பெண்கள் தப்பி வந்திருக்கார். உங்களிடம் ஒரு ரகசிய செய்தி சொல்ல வேண்டுமா?
அப்படியா? அவர்களை இங்கு அழைத்து வா. இந்த காலத்திலேயும் பெண்கள் இவ்வளவு அழகாக இருக்கின்றார்களா? இருந்திருப்பார்கள், நாம் தான் பார்த்திருக்க மாட்டோம். பெண்ணே, அஞ்சாதே. உலகின் மாபெரும் தலைவரான நெபுகத்நேசருக்கு பணிவிடை செய்யும் எவரையும் நான் துன்புறுத்துவதில்லை. சொல், உமது செய்தி என்ன? நாங்கள் பெத்துலியாவிலிருந்து தப்பி ஓடி வருகிறோம். அந்நகரமும் இஸ்ரேல் முழுவதும் உம்மிடம் சரணடைய போகிறார்கள். பெத்துலியா மக்களுக்கு உண்ண உணவில்லை. குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய காணிக்கை அப்பத்தை அவர்கள் உண்ணப் போகிறார்கள். அது மிக பெரிய பாவம். உமது அடிமையாகிய நான் விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுள் மீது நம்பிக்கைக்குரியவள். தினமும் இரவு நான் ஜெபிப்பதற்கு வெளியே செல்லுவேன். அவர்கள் பாவம் செய்யும்போது கடவுள் அதை எனக்கு தெரியப்படுத்துவார். நான் அதை உங்களிடம் கூறுவேன். சரி, உள்ளே வா. உங்களுக்கு தேவையான உணவு இருக்கிறது, உண்ணுங்கள். தயவு செய்து என்னை மன்னியுங்கள் தலைவா. நாங்கள் அந்த உணவை உண்ண முடியாது. எங்களுடன் கொண்டு வந்த உணவையே நாங்கள் உண்ணுவோம். அந்த உணவு தீர்ந்த பின் என்ன செய்வீர்கள்?
கடவுள் என்னிடம் கொடுத்த பணி நிறைவேறும் வரை அந்த உணவு தீராது.
நீங்கள் இங்கேயே தங்கலாம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் வாயிலில் உள்ள காவலிடம் சொல்லுங்கள். உங்களுக்கு யாரும் தீங்கிழைக்க மாட்டார்கள்.
அனைவரும் அமைதியாக தூங்குகிறார்கள். விடியற் காலையில் அவர்கள் எழுந்து காவலர்களை ஒலோஃபெரினிடம் அனுப்புகிறார்கள்.
நாங்கள் ஜெபிப்பதற்காக வெளியே செல்லுகிறோம்.
தலைவரே, தலைவரே,
ஏன் என்னை இந்த நட்ட நடுராத்திரியில் தொந்தரவு செய்கின்றாய்? என்ன சொல்?
அந்த இரண்டு எபிரேய பெண்களும் வெளியே ஜெபிக்க செல்கிறார்களாம்.
அவர்கள் விரும்பினால் செல்லட்டும். இதற்காக இனிமேலும் என்னை தொந்தரவு செய்யாதே. நான் தூங்க விரும்புகிறேன்.
ஆகட்டும் தலைவர்.
3 நாட்களாக படை வீரர்களின் முகாமிலேயே அவர்கள் தங்கியிருக்கிறார்கள். விடியற் காலையில் எழுந்து நீராடவும் ஜெபிக்கவும் வெளியே செல்கிறார்கள். அவர்களை சுதந்திரமாக விட்டுவிட ஒலோஃபெரின் கட்டளையிட்டதால் யாருமே அவர்களை தொந்தரவு செய்யவில்லை. 4ஆம் நாள் ஒலோஃபெரின் ஒரு விருந்து ஏற்பாடு செய்கின்றான்.
என் அன்பே, மது அருந்தி எங்களோடு மகிழ்ந்திரு.
இன்று என் வாழ்வின் மிக சிறப்பான நாள்.
விருந்து முடிந்துவிட்டது. எல்லோரும் வீடு திரும்பலாம். யூதித்து, நீயும் உன் பணிப்பெண்ணும் மட்டும் என்னோடு தங்குங்கள்.
அது எனக்கு மிகுந்த பெருமையை அளிக்கிறது.
என் அன்பே,
இதற்காக தான் காத்திருக்கிறேன். ஆண்டவராகிய என் கடவுளே, எனக்கு வலிமையை தாரும். தோழி, இந்த தலையை உடனடியாக கூடையில வச்சு நம்ம உடனே இங்கிருந்து கிளம்புவோம். வா சீக்கிரம்.
இவர்கள் எத்தனை நாள் தான் ஜெபிப்பார்கள் என்று எனக்கும் தெரியவில்லை. ஆச்சரியமாக தான் இருக்கு.
வா, நாம் போய் தலைவரை பார்க்க போவோம் வா. ஐயோ ஐயோ தலைவர் தலையை காணுமோ? வாங்க, ரெண்டு பேரும் ஓடி போயிடுவோம்.
அவர்கள் நேராக பெத்துலியா செல்கிறார்கள்.
இருங்கள், வாயிலை திறங்கள், வாயிலை திறங்கள். கடவுள் நம்மோடு இருக்கிறார். அவர் இஸ்ரேலருக்கு தம் வல்லமையும் நம் பகைவருக்கு எதிராக தம் ஆற்றலையும் வெளிப்படுத்தியுள்ளார். கடவுளை வாழ்த்துங்கள், கடவுளை போற்றுங்கள். அவர் நம் மீது இரக்கம் காட்டி நம் பகைவர்களை என் கையால் இன்றிரவே அழித்து விட்டார்.
அப்படியா? எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, நீரே போற்றி. நீரே இன்று உம் மக்களின் பகைவர்களை அழித்தொழித்தீர்.
மகளே, உலகில் உள்ள எல்லா பெண்களையும் விட நீ உன்னத கடவுளின் ஆசி பெற்றவள். விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுளாகிய ஆண்டவர் போற்றி. ஏனெனில் அவரே நம் பகைவரும் தலைவரின் தலையை வெட்டி வீழ்த்த உன்னை வழிநடத்தியிருக்கிறார். ஆண்டவர் எல்லா நலன்களால் உன்னை நிரப்புவாராக.
ஆண்டவரை போற்றுங்கள், ஆண்டவரை போற்றுங்கள்.
ஆண்டவரின் திருப்பெயரை புகழுங்கள். ஆண்டவரின் திருப்பெயரை புகழுங்கள்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.